கள்ளர் பள்ளிகளை பள்ளி கல்வித்துறையுடன் இணைக்கும் நடவடிக்கைக்கு எதிராக அதிமுக தொடர்ந்து போராடும் என்று ஆர்.பி. உதயகுமார் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மதுரை உசிலம்பட்டியில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
நம்முடைய கைரேகை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அந்த வரலாற்றை இங்கே பேசுகிற போது எடுத்து சொன்னார்கள். அந்த வரலாற்றை நூற்றாண்டுகளுக்கு நினைவிலே இளைய தலைமுறைக்கு எடுத்துச் சொல்கின்ற வகையிலே தான் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஐந்து ஏக்கர் நிலம் ஒதுக்கீடு செய்து பெருங்காமநல்லூர் அந்த தியாக பூமியிலே ஒன்னேகால் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அந்த நினைவு இல்லம் என்று சொல்வதை காட்டிலும் ஒரு தியாக வரலாற்றினுடைய அடையாள சின்னமாக அந்த பெருங்காமநல்லூர் தியாகிகளுடைய நினைவு மணிமண்டபத்தை அமைத்து கொடுத்தார்கள். ஆகவே அந்த போராட்டத்தினுடைய சுவடுகள் இன்றும் ஆறாத ரணமாக நம் மனதிலே இருக்கிறது, இதயத்திலே குடிகொண்டிருக்கிறது. அப்படி தியாகத்தினுடைய வழி வந்திருக்கிற அந்த பரம்பரை சேர்ந்திருக்கிற வீரத்தையும் விவேகத்தையும் தியாகத்தையும் தன்னகத்தே கொண்டிருக்கிற அந்த கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளை இன்றைக்கு நிர்வாக மாற்றம் என்று சொல்லி வரலாற்றை அழிக்க துடிக்கிற திமுக அரசை கண்டித்து இந்த உண்ணாவிரத அறப்போராட்டம் மூன்று மாவட்டங்களிலே இருந்தும் பொதுமக்கள், சமுதாய மக்கள், அனைத்து சமுதாய அமைப்புகளையும் அனைத்து அரசியலுடைய இதிலே உரிமை போராட்டத்திலே பங்கெடுக்கிற அத்தனை கட்சிகளையும் அழைய அரவணைத்து அழைத்து பங்கேற்க செய்து இந்த போராட்டத்தை புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்களுடைய வழிகாட்டுதலோடு ஆணைக்கிணங்க மாபெரும் வெற்றிகரமான போராட்டமாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.